அப்ப இவர் வந்து நீங்க ட்விட்டர் போட்டிருக்கீங்களே, வீடியோ இருக்கட்டும், ட்விட்டர் போட்டிருக்கிறீங்க உங்க இதானே. அது போல வந்து Times of India, Indian Express பத்திரிகையுடைய கட்டிங்க காட்டுறாரு. நீங்க சொன்னா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு, அது எல்லாமே பொய்ங்கிறாரு. பார்த்தீங்கன்னா சும்மா விட்டு அடிக்கிறது.
of predicting elections in my life.
No, no, no. I, I'll tell you, I'll tell you why I asked that question. I'll tell you why I asked that question. How confident are you? Because in May twenty twenty-two, you predicted that Congress would be routed in Himachal. It won. In September twenty twenty-three, yes, you did.
Did I? Did I?
You're on record.
Wait, where?
You're on record. We've got it.
இதுலதான் karan thapar கிடுக்குப்படி போட்டாரு. நீங்க எப்படி சொல்லி, நீங்க ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணல இல்லையா, ஹிமாச்சல பிரதேசத்துல காங்கிரஸ் வந்து சிறு குலைந்து விடும் என்று நீங்கள் சொன்னீர்கள் சட்டமன்ற தேர்தல போனதுல. அப்ப காங்கிரஸ் தானே வெற்றி பெற்றுச்சு. தெலுங்கானால சொன்னீங்களே பிஜேபி வெற்றி பெற வர இல்லையே அப்படின்னு போகும்போது நான் எங்கே சொன்னேன், வீடியோ இருக்கா, நான் பெருசா சொன்ன வீடியோ நான் வந்து நீங்க வெளியே.
சோமி வீடியோங்கிறாரு, சோமி வீடியோன்னு அங்க கத்துறாரு.
To put it on the guest side.
It, no, I'm not creating a hypothesis.
If I show me, show me a video, Karan, a video.
It was in the in May twenty twenty-two.
Hear me out.
அதே போன்று Prashant Kishore-உம் சொல்கிறார் என்று சொன்னால், அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் வந்து கணித்தது, மோடிக்காக வேலை செய்தது, அப்போ அதே மாதிரிதான் இருந்துச்சா? இப்ப இன்னைக்கு அமித்ஷா சொல்ற மாதிரி தான் இவரு சொல்கிறார் என்று சொன்னால் அந்த இவிஎம் செட்டப்புக்கும் இந்த Prashant Kishore-க்கும் தொடர்பு இருக்கிறதா? அது முழுக்க முழுக்க karan thapar வச்சு செஞ்சுட்டாரு. அது Prashant Kishore-ஐ தண்ணி குடிக்க வச்சுட்டாரு.
இவிஎம் மிஷின்ல பாத்தீங்கன்னாக்கா பிஜேபின்னு சொல்லி பேர் போட்டு ஸ்லீப் தொங்குது. இது இப்ப மேற்கு வங்கத்துல பெரிய சர்ச்சையா இருக்கு. மம்தா வந்து கொந்தளிச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து இதெல்லாம் எல்லாத்தையும் எப்படி பாக்குறது?
நீங்க சொல்லக்கூடிய கேள்வி மிக முக்கியமான கேள்வி. இவிஎம் மிஷின்ல அந்த பிஜேபி சிம்பிள் வருதுன்னா இப்பவுமே இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டையும் ஒட்டிடுங்களேன். செவன்டீன் சி ஃபார்ம்ல இந்தந்த பூத்துல இவ்வளவு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ஒட்டிட்டோம்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கே வேலையெல்லாம் போயிடும். சரி, பிஜேபி நான் நடுநிலை என்று சொன்னா அமைதியா இருந்து கொள்ள இருந்திருக்க வேண்டும். நீ எப்படி பிரச்சாரம் பண்றாரு அவரு? நாற்பது தொகுதியில பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு இது வரைக்கும். அவருடைய பிரச்சாரத்துடைய வீடியோ டேப் எல்லாம் பாருங்க. ஆக இவர் வந்து சங்கிதான், இவர் வந்து வாடகை வாய்தான் என்பதை தான் தெளிவா சொல்லுது. தேஜஸ்வி யாதவ் வந்து இதை ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. அப்படி ஒப்பிட்டா சவுக்கு சங்கர் எதுவும் கோவப்பட்டு வரோங்கிற அச்சம் எனக்கும் இருக்கிறது. சவுக்கு சங்கரையும் பிரசாந்தையும் பிரசாந்த் கிஷோரையும் கோவப்பட்டா சவு எப்பா நான் கொஞ்சம் ரேஞ்சு தான்ப்பா, பத்து லட்சம் இருபது லட்சம்ப்பா, prashant kishore ஐநூறு கோடி அறுநூறு கோடியிலப்பா, நீ வந்து நான் வந்து வாடகை வாய் தான், அவர் வந்து லீஸுக்கே எடுத்துடுவாரு, குத்தகைக்கே எடுத்துடுவாரு அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் வந்து ஆஹ் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் தேர்தல் இன்னைக்கு ஆறாம் கட்ட தேர்தல் துவங்குகிறது. இருந்த போதிலும் கூட பாத்தீங்கன்னா களச்சூழல் வேற மாதிரி இருக்கு. ஆனா சில புள்ளி விவரங்கள், குறிப்பாக பிரசாந்த் சொல்லக்கூடிய விஷயம் முற்றிலும் வேறுபட்டதா இருக்கிறது. முன்னூறு சீட்டுக்கு மேல சொல்லி இப்போ வாதம் பண்ணி கொண்டிருக்கிறார். குறிப்பாக karan thapar நேர்காணல் பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து அவர் சொல்றாரு, ஏன்னா அவர் சாதாரண ஆள்னா கடந்து போயிடலாம், அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா இருக்காரு அப்படின்னு பொழுது எப்படி கடந்து போக முடியுமா? அது எப்படி பாக்குறீங்க முதல்ல அந்த நேர்காணல்?
அது முழுக்க முழுக்க karan thapar வச்சு செஞ்சுட்டாரு, அது பிரசாந்த் கிஷோரை தண்ணி குடிக்க வச்சுட்டாரு என்று வடக்கு ஊடகங்களே வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பேட்டி இருந்தது. ஏற்கனவே முதலாவது முதலாவது கட்ட தேர்தலில் prashant kishore வாயை திறக்கவில்லை. ரெண்டாம் கட்ட தேர்தல், மூன்றாம் கட்ட தேர்தல் வரைக்கும் வாயை திறக்கவில்லை. நான்காம் கட்ட தேர்தலில் பதிவு போடுறார். அப்ப முதல் நான்கு கட்ட தேர்தலை வந்து இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கும் என்று அவரே நம்ப போய் தான் அமைதியா இருந்தார். நான்காம் கட்ட தேர்தலுக்கு பிறகு தேர்தலுடைய பிரச்சாரமே வந்து மோடி மாத்துகிறார். இந்து முஸ்லீம்ங்கிறாரு, தாலி அறுப்பேங்கிறாரு, மாட்டை வந்து ஒரு ரெண்டு மாடுனா ஒரு மாடு இல்ல இப்படிலாம் வல்கராக பேசும்போது prashant kishore உள்ள வந்து என்ன செய்யறாரு, பாத்தீங்களா எப்படிப்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி மோடி பேசுகிறார் என்று அந்த பேட்டியில சொல்ற அளவுக்கு இருக்குன்னா, இப்ப prashant kishore நண்பகத்தன்மை என்ன? இந்த prashant kishore வந்து யாரு? இந்த prashant kishore வந்து ஆஹ் சவுக்கு சங்கர், தமிழ்நாட்டுல சவுக்கு சங்கர் மாதிரி இந்திய ஊடகத்தினுடைய சவுக்கு சங்கரா பிரசாந்த் கிஷோர்ங்கிற கேள்வி நமக்கு வருகிறது. அவருடைய ஸ்ட்ராட்டஜியில அவருமே நல்ல ஒரு அபிப்பிராயம் கொண்டு அவருமே நம்ம ஒரு சரி பரவாயில்ல, நல்ல ஒரு இத்தனை நாற்பத்தஞ்சு நாற்பத்தொன்பது வயசுலயே இவ்வளவு ஆஹ் அழகா பேசுகிறாரு, இவ்வளவு தூரம் தேர்தல் வகுப்ப வகுப்ப வகுக்கிறாரு, வியூகங்களை வகுக்கிறாரு, நம்ம பெருமையா அடிச்சுட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா அரசங்கி முக்கா சங்கியாக அவர் வந்து மாறி நின்று பேட்டி கொடுத்ததை பார்க்கிறோம். முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அவர்
புரிகிறது, நீ சொல்றது புரியுது. ஆனா சவுக்கு சங்கர் ரேஞ்ச், சவுக்கு வந்து பணம் வாங்கிட்டு பேசுறாங்கிறது எல்லா அறிவார்ந்த அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். சவுக்கு சங்கரையும் பிரசாந்த் கிஷோரையும் ஒப்பிடுவது சரியா?
அப்படி ஒப்பிட்டா சவுக்கு சங்கர் எதுவும் கோவப்பட்டு வரோங்கிற அச்சம் எனக்கும் இருக்கிறது. சவுக்கு சங்கரையும் பிரசாந்த் பிரசாந்த் கிஷோரையும் கோவப்பட்டா சவு எப்பா நான் கொஞ்சம் ரேஞ்சு தான்ப்பா, பத்து லட்சம் இருபது லட்சம்ப்பா, prashant kishore ஐநூறு கோடி அறுநூறு கோடியிலப்பா, நீ வந்து நான் வந்து வாடகை வாங்கி தான், அவர் வந்து லீஸுக்கே எடுத்துடுவாரு, குத்தகைக்கே எடுத்துடுவாரு அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் வந்து ஆஹ் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் உங்க கேள்வி நான் அணுகிக்கிறேன். வேற என்னங்க,
வடக்கு சவுக்கு சங்கர்ங்களா நீங்க?
வாய்ஸ் ஆஃப் சவுக்கு சங்கர் மாதிரி வாய்ஸ் ஆஃப் வந்து
இல்ல, வடக்கு வடக்கு சவுக்கு சங்கருங்கிறீங்களா பிரசாந்த் கிஷோரை நீங்க?
ஆமா ஆமா வடக்கு சவுக்கு சங்கர் தான் prashant kishore, அப்படிதான் நம்ம பேசியிருக்கிறாரு. கரண் தாப்பருடைய கேள்வி மிக துல்லியமானது.
அவர் என்ன கேட்கிறாரு, இந்தியா போன்ற நாடுகள் தொண்ணூறு கோடி வாக்காளருக்கு மேல இருக்கிறாங்க, நீங்க எப்படி துல்லியமாக கணிக்கிறீங்க? இதான் அவருடைய நேரடியான முதல் கேள்வி. உங்களுக்கு வந்து மாநில லெவலுக்கு, ஒவ்வொரு மாவட்ட லெவலுக்கு, ஒவ்வொரு ஒன்றிய லெவலுக்கு, உங்க ஒவ்வொரு நகரத்திலையும் ஒவ்வொரு முகாம்களையும் ஒவ்வொரு சிற்றூர்களையும் டேட்டா எடுப்பதற்கு உங்களுக்கு ஆள் இருக்கா? இது நேரடியான கேள்வி. நீங்க வந்து உங்களுடைய துல்லியமான நம்பரை சொல்லுங்களேன் என்று கேட்கிறார். இந்தியா கூட்டணி வந்து காங்கிரஸ் படுபாலத்துல தோத்துருமா? பழைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த எண்ணிக்கையே வருமான்னு தெரியாதா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எண்ணிக்கையை விட ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு, அறுபத்தஞ்சு சீட்டுன்னு காங்கிரஸ் சொல்றாரு. இது எந்த அடிப்படையில சொல்றீங்க? உங்க டேட்டா தந்தது யாரு என்று இப்ப வந்து பிரசாந்த் கிஷோரை கிடுக்கு புடி கேள்வி போடுறாரு. அப்பதான் அவரு பதட்டம் வர்றாரு, டென்ஷன் ஆகுறாரு. நான் நம்பர் சொல்ல மாட்டேன். நம்பர் சொல்லணும்ல, அந்த நம்பர் எப்படி இருக்கிறது? அமித்ஷா சொன்ன நம்பரை சொல்கிறார். அமித்ஷா என்ன நம்பரை சொல்கிறாரோ, மோடி எந்த நம்பரை சொல்கிறாரோ, யோகி ஆதித்யநாத் எந்த நம்பரை சொல்றாரோ அதே எண்ணிக்கையில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அவங்க பிஜேபி சொல்றாங்கல்ல இந்த நிலைமையிலும், அதே போன்று பிரசாந்த் கிஷோரும் சொல்கிறார் என்று சொன்னால், அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் வந்து கணித்தது, மோடிக்காக வேலை செய்தது, அப்போ அதே மாதிரிதான் இருந்துச்சா? இப்ப இன்னைக்கு அமித்ஷா சொல்ற மாதிரி தான் இவரு சொல்கிறார் என்று சொன்னால், அந்த இவிஎம் செட்டப்புக்கும் இந்த பிரசாந்த் கிஷோருக்கும் தொடர்பு இருக்கிறதா? இவர் துல்லியமாக சொல்றான்னா எந்த கட்டமைப்பும் இல்லை. ஒரு தேசிய கட்சியாலே சொல்ல முடியாத விஷயத்தை இவர் பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு தனி மனிதர், அவன் கீழே வேலை செய்யக்கூடிய இருநூறு பேரு, ஒரு ஆயிரம் பேரா இருக்கட்டுமே, இப்படி ஒரு நிறுவனம் சொல்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக இவிஎம் முறைகேடுல இந்த செட்டப்புக்குள்ள உள்ள இருக்கிறாங்க, இவரும் சேர்ந்துதான் அந்த குற்றத்தை செய்திருக்கிறார் என்று ஏன் நாம் முடிவு செய்ய முடியாது? அப்ப அப்பமே நாம என்ன நினைச்சோம், ஆஹா இவருடைய சிந்தனை முழுக்க முழுக்க வந்து வேற மாதிரி இருக்கிறதா நினைத்தோம். இன்றைக்கு அப்பன் குதிரைக்குள் இல்லைங்கிறது போல இவர் என்ன நந்தியாக வந்து நின்று கொண்டிருக்கிறார். பீகார்ல இவர் செய்யக்கூடிய சுவராஜ் பார்ட்டி என்று செய்யக்கூடிய இந்த வேலைகள் முழுக்க முழுக்க காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு எதிராக தான் அமைஞ்சிருக்கு. நீ பிஜேபியை வீழ்த்த வேண்டும்ங்கிற நோக்கம் இருந்துச்சுன்னா நீ காங்கிரஸ் கூட்டணிக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கணும். சரி, பிஜேபி எதுக்கு நான் நடுநிலை என்று சொன்னா அமைதியா இருந்து கொள்ள இருந்திருக்க வேண்டும். நீ எப்படி பிரச்சாரம் பண்றாரு அவரு? நாற்பது தொகுதியில பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு இது வரைக்கும். அவருடைய பிரச்சாரத்துடைய வீடியோ டேப்லாம் பாருங்க. ஆக இவர் வந்து சங்கிதான், இவர் வந்து வாடகை வாய்தான் என்பதை தான் தெளிவா சொல்லுது. தேஜஸ்வி யாதவ் வந்து இதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
இல்ல சார், இப்ப சொல்லக்கூடியதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்னன்னா, இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்துல ஒரு இவி மிஷின் இவி மிஷின்ல பாத்தீங்கன்னாக்கா பிஜேபின்னு சொல்லி பேர் போட்டு ஸ்லீப் தொங்குது. இது இப்ப மேற்கு வங்கத்துல பெரிய சர்ச்சையா இருக்கு. மம்தா வந்து கொந்தளிச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து இதெல்லாம் இணைச்சு எப்படி பாக்குறது?
ஆக்சுவலா என்னன்னா, இது வந்து தேர்தல் இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் எதிரான தேர்தல் அல்ல. இந்தியா கூட்டணி என்பது ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய கூட்டணியாக இந்திய மக்கள் செய்த டெமோக்ரஸி சொல்லக்கூடிய நம்முடைய ஜனநாயகத்தை காக்க வேண்டும், இந்திய அரசியல் சட்டத்தை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். எதிர்த்தரப்பு கூட்டணி எப்படி இருக்குன்னா, பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்த prashant kishore மாதிரி வாடகை வாய்கள், பிளஸ் எலெக்ஷன் கமிஷனு, தேர்தல் ஆணையம் எல்லாம் சேர்ந்து கூட்டு, பிளஸ் முக்கியமா இவிஎம் மிஷின். நீங்க சொல்லக்கூடிய கேள்வி மிக முக்கியமான கேள்வி. இவிஎம் மிஷின்ல அந்த பிஜேபி சிம்பிள் வருதுன்னா இப்பவுமே இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டையும் ஒட்டிடுங்களேன். செவன்டீன் சி ஃபார்ம்ல இந்தந்த பூத்துல இவ்வளவு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ஒட்டிட்டோம்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கே வேலை இல்லாம போயிடும். இப்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லுதுல, செவன்டீன் சி ஃபார்மத்தை தரமாட்டோம், பூத்து வாரியான கணக்கை நாங்க வந்து என்ன செய்ய அப்லோட் பண்ண முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆச்சரியமா இருக்குது. அப்ப சந்திரசூட் அவர்கள்ட்ட நம்ம வந்து மேல்முறை பண்ணதுக்காக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பூத்துல பூத்து வாரியான லிஸ்ட்டை எடுத்தா தானங்க அந்த இவிஎம் டேம்பர் பண்ணிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு பூத்து பூத்தா தானங்க வைக்கிறீங்க, ஒவ்வொரு பூத்து வாரியா தானே ஓட்டு போடுறாங்க. ஒரு தெருவுல உள்ளவர், ஒரு ஊர்ல உள்ளவர் வேற பூத்துக்கு போக முடியுமா? போக முடியாது. அந்த பூத்துல எவ்வளவு வாக்கு பதிவானது என்பதை செவன்டி சி ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்ணி நீங்க தேர்தல் முகவர்கிட்ட கொடுக்கல என்ன பிரச்சனை இருக்கு? அதை அப்லோட் பண்றதுல என்ன கஷ்டம் இருக்கிறது? அப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் வரும்போது prashant kishore ஆளுங்கெல்லாம் வெளியே வந்து நிக்கிறாங்க. பாத்தீங்களான்னு கேள்வி முன்னூத்தி மூணு வந்து எடுக்குமா இல்லையா? பழைய இல்ல இல்ல முன்னூத்தி மூணு பழைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக எடுத்த முன்னூத்தி மூன்றை விட இருபது சீட்டு கூட எடுக்குங்கிறார். எப்படி கூட எடுக்கும், எப்படி அதிகமா இருக்கும்? karan thapar கிறுக்குப்படி போடுறாரு. அவர் சொல்கிறார், வடக்கையும் நான் அதான் வடக்கையும் மேற்கையும் குஜராத், ராஜஸ்தான், வடக்க உள்ள அந்த கவு பெல்ட்ல எல்லாமே ஐம்பது தொகுதிக்கு மேல சரியல, அது எந்த விதமான பாதிப்பும் பிஜேபிக்கு ஏற்படுத்தல. அதே டைம்ல தமிழ்நாட்டுல ரெண்டு வருமா, கேரளால ரெண்டு வருமா, அப்புறம் கர்நாடகால வந்து ஒரு பத்து வருமா, அப்புறம் ஆந்திரா, தெலுங்கானாவில, ஒரிசாவில, வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்துல, பீகார்ல, இதுல எல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா வருதா யாருக்கு? பிஜேபிக்கு. ஜோசியம் சொல்றமா இல்ல, இது ஜோசியக்காரனா மாறி நின்று சொல்லிட்டு சொல்லிக் கொண்டு இருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா இதுலதான் karan thapar கிடுக்குப்படி போட்டாரு. நீங்க எப்படி சொல்லி, நீங்க ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணல இல்லையா, ஹிமாச்சல பிரதேசத்துல காங்கிரஸ் வந்து சிறு குலைந்து விடும் என்று நீங்கள் சொன்னீர்கள் சட்டமன்ற தேர்தல போனதுல. அப்ப காங்கிரஸ் தானே வெற்றி பெற்றுச்சு. தெலுங்கானால சொன்னீங்களே பிஜேபி வெற்றி பெற வர இல்லையே அப்படின்னு போகும்போது நான் எங்கே சொன்னேன், வீடியோ இருக்கா? நான் பெருசா சொன்ன வீடியோ நான் வந்து நீங்க வெளியே,
சோமி வீடியோங்கிறாரு, சோமி வீடியோன்னு அங்க கத்துறாரு.
ஆமா வீடியோ எங்க இருக்கிறது நான் சொன்னதுக்கு என்று சொல்கிறார். ஆனா அதையும் karan thapar விடல. வீடியோ இருந்து அது கோரிக்கை எப்படியா, நான் சொன்னதாக வீடியோ இருந்தான் prashant kishore சொல்றாரு. prashant kishore சொல்கிறார், நான் சொன்னதாக வீடியோ இருந்துச்சுன்னா நான் வந்து என்ன செய்யறேன், என்னுடைய ஜாபைய நான் இனி வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்க மாட்டேன். karan thapar அவர்களே நீங்க வீடியோ வெளியிடலைன்னு சொன்னா நீங்க பொதுமக்கள் மன்னிப்பு கேட்கணும் என்று சொல்கிறார். அப்ப இவர் வந்து நீங்க ட்விட்டர் போட்டிருக்கீங்களே, வீடியோ இருக்கட்டும் ட்விட்டர் போட்டிருக்கிறீங்க உங்க இதானே. அது போல வந்து Times of India, Indian Express பத்திரிகையுடைய கட்டிங்க காட்டுறாரு. நீங்க சொன்னா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு, அது எல்லாமே பொய்ங்கிறார்.
பார்த்தீங்கன்னா சும்மா விட்டு அடிக்கிறது. அப்ப இவர்கள் எல்லாமே ஒரு செட்டப் வாதிகள், வாடகவாயி. அதுல மிக முக்கியமான கேள்வியை கேட்டாருங்க. இந்திய வரலாற்றிலேயே எந்த பிரதமரும் பேசாத பேச்சை பிரதமர் பேசுகிறாரு. அவர் வந்து எப்படி நீங்க அதனுடைய கருத்து என்ன உங்களுக்கு? இஸ்லாமியர்களை வந்து துண்டாடுவதற்காக முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாரு நான்காம் கட்ட தேர்தலில் இருந்து, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்கிறாரு. கருத்து எப்படி பிரசாந்த் சொல்லணும்? உண்மையிலேயே வந்து அவர் நடுநிலையான ஆளு, தேர்தல் வியூக வகுப்பாளர் தான். இவர் ஒரு அரசியல் கட்சி சார்பற்றவரா இருந்தா என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஆமாங்க, இது தப்பு, நம்ம இந்தியா என்பது வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாடு, இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, புத்த அப்படிலாம் யாரும் கிடையாது, எல்லாம் கிடையாது மீன்ஸ் அந்த வேறுபாடுகள் கிடையாது, இப்படி பேசியிருக்க கூடாது என்றுதான் சொல்லியிருக்க வேண்டும். அல்லது என்ன செஞ்சிருக்கணும், பாஜக காரண மாதிரி அவர் வந்து நாங்க அப்படித்தான் பேசுவோம் என்று தன்னை வெளிப்படுத்தியிருக்க வேண்டும். அந்த கேள்வியை நழுவி விட்டு என்ன பதில் சொல்கிறார்? கரெக்டான பொசிஷன்ல என்ன செய்யறாராம், பிஜேபி போறாராம். அந்த மூன்று நான்கு கட்ட தேர்தல்ல முடித்த பிறகு இப்பதான் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை போட்டாதான் அந்த மக்கள் ரசிக்கிறாங்களாம். அந்த வடக்கே இருக்கக்கூடிய இந்து பெல்ட் மக்கள் வந்து அதுக்கு தான் ஓட்டு போடுறாங்களாம். எனவே மோடி, அமித்ஷா, இந்த யோகி, இந்த பாஜக வந்து இப்பதான் நிலைமையை வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டு பழமையான தங்களுடைய பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாங்க. சொல்றார். இது என்ன பதில் என்று கேட்கிறார். ஆமாங்க, திரும்ப சொல்றார், ஒரு ஏரோப்ளேன்ல போய் கொண்டிருக்கிறோம், நம்ம எல்லாம் வந்து பாதுகாப்பான பிளைட்டு. காரணம் சொல்றாரு அதுக்கு, திடீர்னு மேகமூட்டம் வருது, கொஞ்சம் ஒரு ஜர்க் ஆகும், பிளைட் போய் ஒரு ஆடும்ல, அவன் கொஞ்சம் ஒரு ஷேக் ஆகுது, அந்த ஷேக்கு தான் பண்ண முடிஞ்சான். என்ன ஷேக்கோ தெரியவில்லை, எந்த ஷேக்கிட்ட அவர் காசு வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரியல, புரிஞ்சா? அவன் அதை வந்து சரி பண்ணி சரி பண்ணும் முகமாகத்தான் பாஜக வந்து இது அந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை வந்து ஆஹ் முன்னெடுத்திருக்கு என்று சொன்னால் இவர்கிட்ட இஸ்லாமிய வெறுப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது. இவரை வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவையும் prashant kishore முழுமையாக விழுங்கி இருக்கிறார். அப்ப இவரை இது நாள் வரைக்கும் நம்ம வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் சொன்னதே பொய். இவருடைய இவிஎம் செட்டப் தான் எப்படி வந்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அமித்ஷா சொல்லும் போது முன்னூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியில வந்து பாஜக வெற்றி பெறும் போது எப்படி நீங்க கரெக்டா சொன்னீங்க, அது இவிஎம் செட்டப் தானே என்று மக்கள் புரிந்தார்களே, அது போலதான் prashant kishore இப்ப சொல்லும் போதும் முன்னூத்தி மூணு, முன்னூத்தி இருபத்தி ஆறு, முன்னூத்தி ஆறு, நாற்பது சொல்றாருல, அப்ப அதுக்கும் இவிஎம் செட்டப்புக்கும் லிங்க் இருக்கிறதா? இதான் நம்முடைய சந்தேகமா இருக்கிறது. பிரசாந்த் கிஷோரை விசாரிக்க வேண்டும். உனக்கு எப்படி முடியுது, உனக்கு இந்த டேட்டா எப்படி கிடைக்கிறது, கட்டமைப்பு உனக்கு இருக்குதா என்பதை விசாரிக்க வேண்டும். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து புரட்டி போடுற மாதிரியான வேலைகளை அவர் பேசிட்டு போறாரு. உத்தரப்பிரதேசத்துல வந்து எந்த பிரச்சனையும் இல்லையா, உத்தரப்பிரதேசத்துல எழுபது இருந்தது அறுபத்தி ரெண்டா மாறிட்டு இப்ப அதே எண்ணிக்கை திரும்ப வருவாங்கன்னு சொல்கிறார். உத்தரப்பிரதேசத்துல உள்ள காங்கிரஸ் கட்சியுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு என்பதை நம்ம தெளிவா பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவே மகாராஷ்டிரால மட்டும்தான் கொஞ்சம் பிஜேபி குறையுமா. அவ பார்த்தா அப்ப எல்லாம் இவர் முடிவு பண்ணி விட்டார்களா இவர்கள்? அப்ப ஒட்டு மொத்தமா அந்த கரண் தாப்பருடைய அந்த அந்த கிடுக்குப்புடி கேள்விகள் நிறைய நியாயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறது. நிறைய பேருக்கு வந்து ஐ ஓப்பனிங்கா இருக்கு, கண்ணை திறந்திருக்கிறது. அப்ப தேர்தல் வியூக வகுப்பாளர் இது வரைக்கும் இவர் போட்டது எல்லாம் வேஷம், முழுக்க முழுக்க பாஜகவுடைய பி டீமாக செயல்பட்டிருக்கார். இல்லை இல்லை, பாஜகவுடைய ஏ டீம் தான் இவரு, அந்த மாதிரிதான் இருக்கிறது. பாஜகவுடைய ஏடிஎம்ல ஏ டீம் ஏடிஎம்ல காசு வாங்கிட்டு தான் செஞ்சிருக்காரு இவரு, இவரு வந்து வேலை செஞ்சிருக்காரு என்பது தெளிவா தெரியுது.
ஓகே, இது வந்து அதாவது முன்ன எப்பொழுதும் இல்லாத விட ஒரு நாளுக்கு ஒரு நாள் களச்சூழல் மாறுகிறது, கள யதார்த்தம் வேற மாதிரி இருக்கிறது. ஆனால் prashant kishore, பிஜேபி, மோடி கிட்டத்தட்ட அவருடைய எல்லா வாய்ஸும் ஒரே மாதிரியா இருக்கிறது. அப்படியே மக்கள் பார்வை விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அரங்கத்தை நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி.